om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டத்தை எல்லாம் போக்கக்கூடிய கடைசி நாளாக இந்த நாள் நிச்சயமாக இருக்கும் என் செல்லமே. அதுக்கேற்ற வகையில தான் இந்த சாயப்பா இன்னைக்கே எல்லாத்தையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்க வந்திருக்கேன். உன் மனசை நீ அமைதியாக வச்சுக்கிட்டாலே உன் வாழ்க்கை சரியான திசையில நகர்ந்து போக ஆரம்பிச்சிடும். எப்போதும் மனசை சரியா வச்சுக்கிட்டு தெளிவான அறிவோட நேர்மறை சிந்தனையோட வாழ்க்கையில எப்படி சம்பாதிச்சு ஜெயிச்சு முன்னுக்கு வந்து முன்னேற்றத்தை அனுபவிக்கிறங்கிறத பத்தி யோசி. நீ முன்னேற்றத்தை அனுபவிச்சு வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் நல்லபடியா வாழ்வதற்கு இந்த சாயப்பா நிச்சயம் உனக்கு துணையாக இருப்பேன். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் என்னுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு நிறைஞ்ச கிடைச்சிக்கிட்டே இருக்கும் என் செல்லமே. நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான அனைத்தையும் நான் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். பல அனுபவங்களை சந்திச்சு அன்புக்காக ஏங்கி வருத்தப்பட்டு மன காயத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்காக நீ எதிர்பார்த்ததை விட அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு தர்றேன். உன் அன்பு ஒருபோதும் அடுத்தவங்களுக்கு பிரச்சனையா இருந்ததில்ல, ஆனா அது உனக்கே பிரச்சனையாக இருக்கிறதுங்கிறத புரிஞ்சுக்கோ. யார் மீது அன்பு வைப்பதாக இருந்தாலும் யார் மீது நம்பிக்கை வைக்கிறதா இருந்தாலும் அவங்க அந்த அன்புக்கு தகுதியானவங்களா, இவங்களை நம்பி இவங்க மேல அன்பும் பாசமும் வைக்கலாமா, இவங்க ஏமாத்திர மாட்டாங்கன்றத உறுதியாக தெரிஞ்சுக்கிட்டு அன்பு வைக்க பழகிக்கோ என் செல்லமே. நீ கொடுத்த அன்பும் நீ செய்த விஷயங்கள் அனைத்தும் பல மடங்காக உன்னை நோக்கி திரும்ப வரும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். உனக்கு எது நல்லதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நல்லது அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைச்சு நல்ல காரியங்களையும் நீ எதிர்பார்க்கறது போல சிறப்பாக செஞ்சு கொடுக்குறேன். நீ கேட்ட அனைத்தும் சரியான நேரத்தில் நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும். உன் உள்ளத்துல நீ எப்போதும் நேர்மறையான எண்ணங்களை உருவாக்கிக்கோ. கண்டிப்பா உனக்கான நல்ல நேரம் வந்து சேரும் என் செல்லமே. உன் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. வாழ்க்கையின் இயல்பு எதுவாக இருந்தாலும் அதை ஏத்துக்கிற மனப்பக்குவத்தை உனக்குள்ள வச்சுக்கோ. யாரு உன் வாழ்க்கையில இருப்பாங்க நீ நம்புனியோ அவர்கள் இன்னைக்கு உன் வாழ்க்கையில இல்லை. நீ அறியாமையால தப்பான நபர் மீது அன்பும் பாசமும் நம்பிக்கையும் வச்சுட்டன்றத இப்போ தெளிவா புரிஞ்சுக்கிட்டதானே. நல்லவங்க நீ நம்பின மனிதர்கள் எல்லாம் நல்லவர்கள் இல்லைங்கிற உண்மையும் உனக்கு புரிஞ்சிடுச்சு தானே. வருந்தாதே, இந்த சாயப்பா ஒரு தோழனா தகப்பனா எப்போதும் உனக்கு துணையா உன் கூட இருப்பேன். நீ போற வழியிலெல்லாம் நானே உன்னை கவனமாக வழி நடத்துறேன். எந்த தடங்களும் இனி உன்னை காயப்படுத்த முடியாத அளவுக்கு நான் உன்னை காப்பாத்துறேன் என் செல்லமே.
நீ எங்க போகணும், என்ன செய்யணும், உன்னுடைய பாதை எப்படிப்பட்டதாக இருக்கணுன்ற அனைத்தையும் நான் உனக்கு சொல்லித்தரேன். நான் உன் கூடவே இருப்பேன்றத நீ ஒருபோதும் மறந்துடாத. அடிக்கடி உன் மனசுல ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்கிறத நான் பார்க்குறேன். நீ என்ன நினைக்கிறியோ அதை அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. உன் ஆசைகளையும் விருப்பங்களையும் சரியான நேரத்தில் நிச்சயமா நிறைவேற்றி கொடுப்பேன். இப்போது நீ என்ன யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அதை அனைத்தையும் தெளிவுபடுத்தி சரி செஞ்சு இனி எந்த பிரச்சனையும் உன் வாழ்க்கையில இல்லாதவாறு நான் செய்ய போறேன். உன்னை காப்பாத்தி உனக்கு துணையா நான் எப்போதும் இருக்கேன்ற நம்பிக்கையை உனக்குள்ள வச்சுக்கோ. எதுக்கு எடுத்தாலும் ஓயாம போராடிக்கிட்டே இருக்காத. உன்னை யாருமே கவனிக்க மாட்றாங்க, உனக்காக யாரும் எதுவுமே செய்ய மாட்றாங்கன்னு தானே யோசிக்கிற. அந்த உணர்வுகளை கட்டுப்படுத்திக்கோ. உனக்குள்ள இந்த சாயப்பா எப்போதும் இருப்பேன் என் செல்லமே. என்னை நம்பி இருக்கும் உணரைய மனக்குழப்பங்கள் அனைத்தையும் போக்கி உனக்கான தெளிவை நான் கொடுக்குறேன். நீ போகும் பாதை மிக சரியானதுதான்றதை புரிஞ்சுக்கோ. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நீ இருந்தாலே உனக்கு எது நடக்கணுமோ அதை நல்லபடியா நடத்தி கொடுப்பேன். உன் நம்பிக்கையை சோதிக்கும் விதமாக எவ்வளவு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து உன்னை கஷ்டப்படுத்தினாலும் நான் உன் பின்னாலேயே இருந்து உன்னை முன்னேற்றி கொண்டே இருப்பேன் என் செல்லமே. நீ யோசிக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் என் அருளால் சிறப்பாக உயர்வாக நடத்தி கொடுக்க போறேன். நீ எப்போதும் நிம்மதியாக இரு. உனக்கேற்ற நல்ல நேரம் வந்து உன் வாழ்க்கையில உயர்வு பெற்று வாழ போற. நீ போகும் பாதையை உனக்கான சரியான சிறப்பான பாதையாக மாத்தி தரேன். மனிதர்கள் மனம் எப்போதும் ஒரே மாதிரி இருக்காதல்லவா? நீ உன் மனசை பொக்கிசமா வச்சுக்கிட்டினா அதை அழகாக சிறப்பாக நான் ஆக்கி கொடுப்பேன். உன்னுடைய மதிப்பை நீ புரிஞ்சு நடந்துக்கோ. உன்னை போற்றும் மனங்கள், உன்னை பாராட்டும் நல்ல மனசுள்ள மனிதர்கள் இருக்கிற இடத்தை தேடி நீ போகலாம். உன்னை மதிக்காத இடங்கள்ல நீ திசை திருப்பி கூட பார்க்க கூடாது, அவர்களிடம் பேசவும் கூடாது என் செல்லமே. எப்போதும் இந்த சாயப்பாவும் கூடவே தானே இருக்கேன். உன் நெஞ்சின் வலிமையும் உண்மையின் தூய்மையும் எனக்கு நல்லா தெளிவா புரியுது. கண்டிப்பா நீ நினைச்ச எல்லாத்தையும் உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுக்கிறேன். உன் மரியாதையை உயர்த்தி நீ போகும் பாதையில் உனக்கு சிறப்பாக வழிகாட்டியாக இருப்பேன் என் செல்லமே. அடுத்தடுத்து உன்னை வெற்றி பாதைக்கு உயர்த்த இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். சில நேரங்கள்ல சுயநலமாக இருப்பது தவறல்ல.
உன் வாழ்க்கையில நீ உனக்காக எல்லாத்தையும் செஞ்சுக்கிறது எந்த விதத்திலும் சுயநலம் ஆகாது. ஏன்னா தனக்கு போகதானே தானமும் தர்மமும். முதல்ல உனக்கானதை நீ சரியா செஞ்சுக்கிட்டு அப்புறம் ஊருக்கானதை செய்யலாமேன்னு செல்லமே. உனக்குள் இருக்கும் உன் உயிர்ங்கிற கடவுளுக்கு நீ துரோகம் செய்யாதே. உன் உயிருக்கு உயிராக இந்த சாயப்பா நான் தான் இருக்கேன். என்னையே மனசுல நினைச்சு நம்பி வழிபட்டு வணங்கி வரக்கூடிய உனக்கு எந்த விதத்திலும் நான் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன் என் செல்லமே. உன் மனசை கெடுத்து அதன் மூலமா உனக்கு மனசு கஷ்டத்தை கொடுத்து உன் உடலும் பாதிப்படையும்படி செய்த மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவங்கள பத்தி யோசிக்கவே செய்யாத. உன் உயிரையும் மனசையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு நீ கஷ்டப்படக்கூடாது என் செல்லமே. உன்னையும் உனக்குள் இருக்கும் என்னையும் நினைச்சினாலே இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து நல்ல வழியை காட்டுவேன். துன்பங்களை கடந்து செல்லவும் உனக்கு தேவையானதை நீ பெற்றுக்கொள்ளவும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு சிறந்த துணையை விட உனக்கு துணிச்சல் தான் தேவை. அந்த துணிச்சல் உனக்குள்ள இருந்தாலே உன் வாழ்க்கையின் எல்லா கதவுகளும் தானாக திறந்துவிடும். நேர்மையும் நல்ல சிந்தனையும் கொண்ட உன்னை எந்த விதத்திலும் தோத்து போகவோ துவண்டு போகவோ இந்த சாயப்பா விட்டுட மாட்டேன். எதையும் செய்து முடிக்க முடியுன்ற வைராகியத்தை நீ எப்போதும் உனக்குள்ள வச்சுக்கோ. இந்த பிரபஞ்சமும் நானும் உன் கூடவே உனக்கு துணையா இருந்து அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிக்கிறோம். நீ உன்னுடைய பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாத அளவுக்கு உனக்கான அனைத்தையும் நல்லபடியா நடத்தி கொடுக்கிறேன். எல்லாத்தையும் அடையும் சக்தி எனக்குள்ள இருக்குதுன்ற நம்பிக்கையை உனக்குள்ள வச்சுக்கிட்டு நீ எல்லா செயல்களையும் செய்யும் போது கண்டிப்பா அதை உன்னால் சிறப்பாக வெற்றிகரமாக பெற்று ஜெயிக்க முடியும் என் செல்லமே. உன் சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன்ற நம்பிக்கை உனக்குள்ள இருந்தாலே எல்லா கஷ்டங்களும் சரியாகி நீ சந்தோஷமா வாழ்ந்துட முடியும். எப்போது பயம் வந்து உன் மனசை ஆக்கிரமித்தாலும் நீ அந்த சமயங்களில் எல்லாம் என்னை ஞாபகம் வச்சுக்கோ. நான் உன் பக்கத்திலே தான் இருக்கேன். எந்த விதத்திலும் உனக்கு எந்த கஷ்டத்தையும் வர விடமாட்டேன்றதை முழுசா நம்பு. நீ கீழே விழுந்தாலும் நான் உன்னை மீண்டும் எழுப்பி நிப்பாட்டுவேன். திசை தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு ஒளிகாட்டி வழிகாட்டி உன்னை நல்லபடியா வாழ வைக்கிறேன். பயம் வரும்போதும் மனசுக்கு பதட்டம் வரும்போதும் கவலை வரும்போதும் கஷ்டம் வரும்போதெல்லாம் இந்த சாயப்பாவை மனசுல நினைச்சுக்கோ. பயம் இல்லாத மனம் என்பது என் அருள் நிறைஞ்ச மனசு. என் அருளை உனக்கு அள்ளி கொடுத்து பயமும் பதட்டமும் கவலையும் பிரச்சனையும் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கைய உனக்கு அமைச்சு கொடுக்கிறேன் என் செல்லமே.
என்ன நடந்தாலும் நீ ஒருபோதும் மனம் தளராதே. நீ போகும் பாதையை நம்பிக்கையோடு நடந்து போகும்போது இந்த உலகமே உனக்கு முன்னால தலை வணங்கி நிற்கும். உனக்கு துணையாக, உனக்கு நல்ல விதமாக உனக்கான எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்க நான் இருக்கும்போது என் செல்ல பிள்ளையான நீ கவலைப்பட வேண்டாம். பல நேரங்கள்ல விதியும் சில பேருடைய சதியும் உன்னை வீழ்த்த நினைச்சாலும் நீ செய்த புண்ணியமும் நற்பலன்களும் ஒருபோதும் உன்னை கைவிடாதுன்றதை புரிஞ்சுக்கோ. நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இருந்தீனா எல்லாத்தையும் நல்லபடியா நடத்தி கொடுப்பேன்.